அனைவருக்கும் வணக்கம். எஸ்பிஓவில் டுடே டாஸ்க்கை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல நம்மளோட ஐடியை லாகின் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு என்றைக்கு ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னு டேட் இருக்கும். எனக்கு என்றைக்கு டேட் இருக்குது, அது எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டுடே டாஸ்க்கை டச் பண்ணிங்கன்னா உள்ளே உங்களுக்கு அந்த ஸ்டெப் ஒரு ஏழு ஸ்டெப்பு வரும். முதல் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா கூகுள் குரோம், அதில் வேறு ப்ரௌசர் வழியாக நம்ம உள்ளே போய் போகலாம். அடுத்தது அதில் நம்ம அமேசான் டாட் இனில் சர்ச் பண்ணி அமேசான் ஆப்ஸ் அஃபிஷியல் வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணணும். அடுத்தது அதில் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வந்து செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணி அதனோட யூஆர்எல் கோடை வந்து காப்பி பண்ணி அதை நம்ம பேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா நமக்கு ஃபைவ் ருபீஸ் வந்து ஆட் ஆகிருக்கும் அக்கௌண்ட்டில். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ப்ரௌசரில் அமேசான் டாட் இன்னு வந்து சர்ச் பண்ணணும். அமேசான் டைப் பண்ணிங்கன்னா அமேசான் டாட் காம் போகணும், அப்படின்னு டாட் இனில் போகலாம். அது போனீங்கன்னா ஃபஸ்ட்டு டாப் மேலே இருக்கிறதுலே டச் பண்ணிங்கன்னா க்ரோமு இல்லை அமேசான் ஆப் வரும். ஆப் வழியாக போகக்கூடாது, நம்ம க்ரோம் வெப்சைட் மூலிமா தான் போகணும். உள்ளே போயிட்டு அமேசானில் உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணுமோ அந்த ப்ராடக்ட் டச் பண்ணி நம்ம அதை ப்ராடக்ட் யூஆர்எல் வந்து காப்பி பண்ணிக்கலாம். நான் வந்து மொபைலில் சூஸ் பண்ணிக்கிறேன். மொபைல் சூஸ் பண்ணி அதை அதோட யூஆர்எல் வந்து காப்பி எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். மொபைலை செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம மேலே இந்த சர்ச் பார் இருக்கு இல்லைங்களா, அதை டச் பண்ணிங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு அந்த காப்பி இது காட்டும். அதில் காப்பி பண்ணிக்கிட்டு யூஆர்எல்ல மறுபடியும் நம்ம எஸ்பிஓ போர்ட்டல் ஓப்பன் பண்ணி அதில் டைட்டிலில் அமேசானில் டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் சூஸ் டைப்பில் வந்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராமு, வெப்சைட்டு. நமக்கு இப்போ கொடுத்துருக்க ஒர்க் வந்து வெப்சைட்டு, அதனால் வெப்சைட்டை டை டச் பண்ணி செலக்ட் பண்ணிக்கிறோம். அப்புறம் யூஆர்எல்ன்றதுல வந்து நம்ம ஆல்ரெடி காப்பி பண்ண மொபைல் யூஆர்எல்லை காப்பி பண்ணதை எடுத்து வந்து இங்கே பேஸ்ட் பண்ணுறோம். பேஸ்ட் பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுக்கலாம். சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு successful task be your task has been successfully submitted and payment rupees five rupees வந்துடும். இதை நீங்கள் எப்படி அமௌண்ட் ஆட் ஆகுதுன்னு செக் பண்ணுறதுக்கு நம்ம நேமு டச் பண்ணிங்கன்னா அது கீழே டேஷ்போர்டு வரும். டேஷ்போர்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டாஸ்க் ரேட் வந்து ஆட் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம்.